ஓகே சார், இப்போ வந்து ஈரானுக்கு வந்து அமெரிக்கா வந்து நிறைய ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் டேக்ஸும் வந்து அதிகமாயிட்டே போகுது. ஸோ இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் சார்?
கண்டிப்பாக அமெரிக்காவோட பிரச்சனை வந்து பெருசாகும். ஏன்னா அணு ஆயுதங்கள், அணு வழிகள் அந்த கண்ட்ரிலையும் உருவாக்குறாங்க. ஸோ அவங்க ஏற்கனவே ஈரானோடும் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இன்றைக்கி இல்லை, ரொம்ப வருஷமாகவே அவங்க ரெண்டு பேருமே எதிரித்தன்மையாக தான் இருக்காங்க. ஆனால் எதிரித்தன்மையாக இருக்க சொல்ல அவங்களும் அணு ஆயுதத்தை உருவாக்கிக்கிறாங்க, இவங்களும் அணு ஆயுதத்தோட வழிகள் பண்ணின்னு இருக்காங்க. ஸோ அமெரிக்காவோட முதல் பிஸ்னஸே என்னென்னா அணு ஆயுதத்தை விற்கக்கூடியது. ஸோ ஒரு கண்ட்ரி அணு ஆயுதத்தை விற்று அதில் வர பொருட்களை தன்னோட கண்ட்ரியை உற்பத்தி பண்ணி மிக அளவில் வந்து குறைந்த குறைந்த வருஷத்தில் உருவான கண்ட்ரி தான் அமெரிக்கா. அந்த குறைந்த வருஷத்துலேயே உருவாகி குறைந்த வருஷத்துலேயே பெருசாக டெவலப் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா அவங்க அணு ஆயுதங்களை உருவாக்குறதுனால தான் இந்த பெரிய பணங்கள் அவங்களுக்கு ஏற்பட்டது. அது உருவா தன்னோட கண்ட்ரியை டெவலப் பண்ணிக்கினாங்க, அதுக்கான வழிமுறைகள் வந்து. அதனால் அமெரிக்கா இந்த மாதிரி அணு ஆயுதங்களை விற்கிறதுக்கு, ஸோ நிறைய அணு ஆயுதங்கள் இருக்கலாம், நிறைய அணு ஆயுதங்கள் நிறைய இருக்கிறது, அதை விற்கக்கூடிய நிலைமைக்கு வரலாம். அதை விற்கிறதுக்கான வழிமுறைகளாக இந்த செயல்பாடுகள் பண்ணியிருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஒரு பத்து வருஷமாவோ இல்லை ஒரு இருபது வருஷமாவோ அணு ஆயுதங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்குன்னா அந்த கண்ட்ரியில் அது ஸ்கிராப் ஆகிடும். என்ன சொல்கிறீங்க, ஒரு பொருள் இதுவாக. இப்போது அந்த மாதிரி பொருட்களை விற்கக்கூடிய நிலைமைகள், அந்த பொருட்களெல்லாம் விற்று அதுக்கான வழிகள் பண்ணக்கூடிய நிலைமைகள் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி தான் சில பொருட்களை உக்ரைன் சில நாடுக்கு சில கண்ட்ரிக்கெல்லாம் வந்து அவங்க விற்றுருக்காங்க. அதே நேரத்தில் இப்போ அந்த நிலைமையில் உருவாக்குறனால அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் பண்ணலாம். அந்த யூஸ் பண்ணுறதுனால இவங்க எதிரித்தவமாக எடுத்துன்னு போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுது. இருந்தாலும் ஈரான் அந்த நிலையிலேருந்து அவங்க த கொஞ்சம் உயர்ந்த நிலைமையில் இருக்காங்க. இப்போ சில வழிகள்லாம் அவங்க சில விஷயங்களை பண்ணி வச்சுருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரி அவங்களுக்கு தடை கொடுக்கறதுனால என்ன விலைகள் ஏறும், அத்தியாவசிய பொருட்கள் ஏறும். புரியுதா உங்களுக்கு? எந்த எப்பவுமே ஒரு ஆயில் ப்ரைஸ் ஏறிச்சுனாவே, ஒரு நாட்டோட ஆயில் ப்ரைஸ் ஏறுதுனாவே அது இல்லாமல் அத்தியாவசிய பொருட்கள் ஆட்டோமேட்டிக், ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டிங் நமக்கு டிரான்ஸ்போர்ட்டிங் தேவைப்பட அந்த அத்தியாவசிய பொருட்கள் ஏறும். அதனால் இந்த மாதிரி பிரச்சனை வர சில இவங்களுக்குள்ள சண்டைகள் எப்பவுமே இருக்கக்கூடிய நிலைமைகள் இருக்க தான் செய்யும். ஒரு காலப்போக்கில் அந்த சண்டைகளை நிறுத்தத்துக்கான வாய்ப்புகள் வேணும். இப்போ ஒரு சில சண்டைகள் நம்ம நிறுத்தினாலும் இவங்களுக்குள்ள சண்டைகள் எப்பவுமே ஒரு சில விஷயங்கள் பிரச்சனையாக தான் போகுதுன்றதை சொல்கிறாங்க.